அது யூனிவர்சல். அப்ப யூனிவர்சல் சொல்லும் பொழுது அந்த கணிப்புல சரியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த யூனிவர்சல் அசைதா இல்லையா?
ஆமா.
அந்த அசைவு ஒரு விடாம இருக்கா, விட்டு விட்டு வருதா? விடாம தொடர்ச்சி அசைவு இருக்கு. அந்த அசைவுல ஒரு ஒழுங்கு இருக்கா?
இருக்கு ஒழுங்கு.
எப்படி ஒழுங்கு வருது? அதை வச்சு சொல்றதுதான் ஜோசியம், வானவியல். வானவியலை இவன் ஜோசியமா மாத்துறான். என்னையா
ஐயா இப்போ
இல்ல, மனிதனுக்கும் இப்போ வானவியல் சாஸ்திரம் ஒரு ஒழுங்குல இயங்குது யூனிவர்ஸ். அதுக்கு ஏத்த மாதிரி காலநிலை பருவநிலை மாறுது, எல்லாமே நடக்குது, எல்லாம் ஓகே, அதுதான் நடக்குது. அது மனித சிந்தனை எப்படி அவனுடைய வாழ்வியல் எப்படி அது கட்டுப்படுத்தும்? இப்போ ஏழரை நாட்டு சனின்னு சொல்றாங்க, சனி கிரகம் வந்து கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாங்க. எப்படி கட்டுப்படுத்தும் அது? ஓரளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஓரளவுக்கு பொய்யா அதெல்லாம் ஆண்டவன்.
மழை பெய்கிற காலத்துல அதுக்குரிய வேளாண் தொழில் செய்யணும். புயல் அடிக்கிற காலத்துல அதுக்குரிய நிலை, வெயில் அடிக்கிற காலத்துல அதுக்குரிய நிலை அப்படின்னு மாற்றி செயல்பட வேண்டியது இருக்கா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்போ இந்த மாற்றம் எதனால வருது?
கிரகங்கள் யூனிவர்ஸினுடைய செயல்பாடு
அதுல உண்மை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அந்த உண்மை இருக்கிற நிலையம்தான் இவன் ஜோசியமா மாத்துறான். வானவியலை அஸ்ட்ராலஜியா மாத்துறான்.
தரத்தை நேரத்தை வச்சு கரெக்டா.
ஆமா, அதுக்கு கட்டங்கள் தான் போடுறாங்க. கட்டங்கள் போட்டு இவன் பிறக்கும்போது சனி எங்க இருக்கான், செவ்வாய் எங்க இருக்கான், புதன் எங்க இருக்கான் அப்படின்லாம் பாக்குறாங்கல்ல. அது ஒரு கணக்கு. அந்த கணக்கு போடுறது ஓரளவு சரியா இருக்கும், பேரளவு தவறா
ஐயா இப்போ பலி கொடுத்து வழிபடக்கூடிய குலதெய்வ கோயில்கள் வந்து இந்து மதத்துல அடங்குமாங்க ஐயா?
இருக்கும்.
இப்ப பலி கொடுக்குறாங்கல்ல, அந்த கோயில்களும் இந்து மதத்துல அடங்குமாங்க ஐயா?
ஆமா, இந்து மதம்னா எல்லாத்துக்கும் தான் சேர்த்து சொல்றான்.
அப்போ
சைவத்திலிருந்து
பொறுங்க பொறுங்க பொறுங்க, அவங்க கேட்டு முடிக்க.
அப்போ
இந்து மதம்னா அதுக்கு அவன் என்ன டெபினேஷன் கொடுக்குறான்? நாம கொடுக்குற டெபினேஷன் கொடுக்குற சைவம் வைணவம்னு சொல்லி சொல்றது இல்லை. இந்தியாவில் தோன்றிய வழிபாடு எல்லாம் இந்து மதம்.
அப்போ அந்த அந்த பொதுவா நமக்கு வந்து அவங்க சொல்லப்பட்ட அந்த இந்து மதத்தினுடைய முதல் கோயில் தான் நமக்கு கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு நமக்கு. அந்த மாதிரி தான் ஐயா வருது
அவன் சொல்ற முதல் கோயில் நம்ம சொல்லலையே, ரோமாவளி கிறிஸ்தவத்தினுடைய முதல் கோயில்.
ரோமாவளி கிறிஸ்தவத்தினுடைய முதல்.
இதுல ரெண்டாவது பக்கத்துல 16வது பாயிண்ட்ல மனம் அல்லது உள்ளம் சொல்லி கேக்குதா ஐயா? மைக்ல ரெக்கார்ட் விழாது, நீங்க
மனம் அல்லது உள்ளம்
இது ரெண்டும் வெவ்வேறுங்களா? அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
முற்றிலும் வேற.
கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
மனம் எல்லா உயிர்களுக்கும் உண்டு. இப்போ மரம் செடி கொடி புல் பூண்டு ஓரறி உயிர் இருக்கு, அதுக்கு உண்டா?
அந்த மனம் வேற இல்லையா? வாசனை அந்த மனம்
அந்த மனம் வேற. அது எந்த மனம்
இல்ல, அது ரெண்டு இதுல வெறும் மனசு அப்படின்னு
சொல்லுங்க?
இல்லையா? அந்த மனம்ன்றது அந்த வாசனை குறிக்கிற ஒரு மனமா இல்ல இந்த மனம்?
ஐயோ, வாசனை குறிக்கிற அது மனம் இல்லை, மனம். மூணு சொல்லி.
மூணு சொல்லி.
மூணு சொல்லி போட்டா பொருள் வேற போயிடும்.
இது கொஞ்சம் விளக்கி கொஞ்சம்.
இது மனம்.
ஏன்னா இங்க உள்ளம் மனம் ரெண்டு வெவ்வேறா காட்டியிருக்காங்க.
ஆமா,
அது எப்படி நாங்க விளங்கிக்கிறது?
அதான் மனம்னு சொல்றது வேற, மனம்னு சொல்றது வேற.
அது புரியுது ஐயா. ஆனா உள்ளம் இல்ல, உள்ளம்
புரியலையே? மனத்துக்கும் மனத்துக்கும் உள்ள வேறுபாடே உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுட்டுதா?
இல்ல இல்ல அது புரியுது ஐயா. அந்த மனத்தை நீங்க வாசனையை குறிக்கிறீங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? அது மூணு சுழினா அது
இது இந்த மனம்ங்கிறது வாசனையை குறிக்கிற சொல்லு இல்லை.
இல்ல இல்ல
அப்ப என்ன சொல்லு?
இல்ல உள்ளம்னு ஒண்ணு கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமா, உள்ளம் வேற மனம் வேற.
அது எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறது?
நீங்க புரிஞ்சுக்கிடல?
நாங்க விளங்கிக்கிறது.
இப்போ ஓரறிவு உயிர்களுக்கு மனம் உண்டு, உள்ளம் கிடையாது. உள்ளம்ங்கிறது ஆறாவது அறிவு மனிதனுக்குரிய நிலை. ஆன்மா இருந்தா தான் உள்ளம் வரும். ஆன்மா இல்லாததுக்கு உள்ளம் கிடையாது. உள்ளம் கிடையாதுன்னு சொன்னா அது சிந்திக்காம இருக்கையா? சிந்திக்கிறது. தொட்டா சொரிக்கு தெரியும் இல்லையா?
பட்டாசு.
ஏன் சொல்றது? அதுக்கு மனம் இருக்கு. நம்ம தொட்ட உடனே அது சுருங்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பெருகுது. அதே மாதிரி ஒரு எல்லா ஓரறிவு உயிரும் அதுக்கு மனம் இருக்கு. விளங்குதவங்களுக்கு உள்ளம் கிடையாது. உள்ளம்ங்கிறது
மூளை இருக்குன்னு சொல்லலாம்ல, மனம் என்று சொல்லலாம்.
என்னையா
மூளை இருக்குதுன்னு சொல்லலாம்ல.
மூளை இருக்குயா? எல்லாருக்குமே மூளை இருக்கு.
இப்ப நீங்க மனம் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த செடி தொட்டா
மூளைங்கிறது அறிவியா? அறிவு இருக்குன்னு சொல்லுங்க, மூளை இருக்குன்னு சொல்லாதுங்க.
அறிவு.
அறிவு வெளிப்படுத்துற கருவிதான் மூளை.
மூளையா உங்களுக்கு இருதயமா எது முக்கியம்?
இருதயம்
இருதயம் தான்.
இருதயத்திலிருந்து ரத்தம் போனா தான் மூளை வேலை செய்யும்.
ஸ்டோர்.
அறிவு வேலை செய்யணும்னா உணர்வு அது அவனுக்கு இருக்கணும். இருந்தா தான் அறிவு வேலை செய்யும். அறிவுலயே நல்லறிவு தீயறிவுன்னு இருக்கு. எல்லா மனிதரையும் தன்னை போல நினைச்சா நல்லறிவு, அடுத்தவனை அடக்கி ஆளணும்னு நினைச்சா தீயறிவு, காரறிவு.
ஐயா, இன்னொரு உதாரணம் அந்த மனசுக்கு சொல்லுங்க. ஏன்னா அந்த தொடுவதால அது சுருங்கி கொள்ளுது, மற்ற செடிக்கு அந்த உணர்வு கிடையாது.
உணர்வு கிடையாது இல்லை, மற்ற செடிக்கும் இருக்கு. நீங்க அதை உடைச்சீங்கன்னா பாலை வடிக்கும்.
அது எப்படி ஐயா?
ஒரு செடியை உடைச்சா பால் வடிக்கும்.
பால்
பால் வடிக்கிறது என்ன ரத்தம்?
அது மனசை குறிக்குது.
எல்லாத்துக்கும் மனம் உண்டு.
அது தன்மையின் தானே ஐயா நம்ம எடுத்துக்க முடியும். அது
தன்மைக்கும் தன்மைன்னா என்னது? அதனுடைய இயல்பு.
இயல்பு.
அந்த இயல்பு தான் சொல்றோம். இயல்பின்படி அது சிந்திக்கிறது தான் மனம்.
இயல்பூக்க பகுத்தறிவு. இயல்பூக்க பகுத்தறிவு. இயல்பூக்க பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாங்க.
இயல்புக்கு பகுத்தறிவு வேற.
இயல்பூக்கம்.
ஆமா,
ஐயா, இப்போ வேதத்துல மனம் புதிதாகிறதுனால ஒரு ஒரு வார்த்தை வருது.
வேதத்தை மொழிபெயர்த்தவங்க தான் மனம் புதிதாகணும்னு சொல்றாங்க. மனம் புதிதாக சொன்னா உள்ளம் புதிதாக போட்டா மனுஷனுக்கு பொருந்தும், மனம் புதிதாக போட்டா மனுஷனுக்கு பொருந்தும். மனுஷனுக்கும் மனம் இருக்கு. மனத்துக்கண் மாசு இல்லைனார்கள் அனைத்தரன் ஆகுல நீரப்பெற திருவள்ளுவரே சொல்றார். ஏன்னா இவனுக்கு மனமும் இருக்கு, உள்ளமும் இருக்கு. ஏன்னா உயிர்கள் அனைத்துக்கும் மனம் இருக்கு, இவனுக்கும் உயிர் இருக்கு, அதனால மனம் இருக்கு. உள்ளம் ஆறாவது அறிவுக்குரியது, இவனுக்கு ஆறாவது அறிவு இருக்கு, உள்ளம் இருக்கு.
ஐயா, இந்த சீரிய வழி கிறிஸ்தவர்கள் வந்து தோமா வழியினுடைய முதல் இதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றது தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. சீரியால அப்போ வந்து தோமா ஊழியம் செய்யலையா? அப்போ சீரியால வந்து தோமா புனித தோமா ஊழியம் செய்யலையா?
இவங்க சீரியாவில் உள்ளவங்களா, இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ளவங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த சீரிய கிறிஸ்தவருடைய தேவாலயம் வந்து பழமையான தேவாலயம் சொல்லிட்டு சொல்றாங்க.
சரி, அந்த தேவாலயத்துக்கு மேல எல்லாம் என்ன இருக்கு?
அந்த
சிலுவை இருக்கு.
இவங்க மாற்றி இப்ப இங்க
கவனிங்க, மாத்தினதெல்லாம் இங்க வரலாறுங்க. சிலுவை வந்தாலே சிலுவை வழிபாடு எப்போ வந்தது? யார் கொண்டு வந்தது? கிபி 4ஆம் நூற்றாண்டு. கிபி 4ஆம் நூற்றாண்டுக்குரியதை கொண்டு மேல வச்சுக்கிட்டு நாங்க கிபி முதல் நூற்றாண்டில் இருந்த சென்ட் தாமஸ் கிறிஸ்டின்ஸ்னா பாவம். ஏன் அவங்க கவனிங்க, ஏன் அவங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வருதுன்னு சொன்னா, அவங்க சிரியா நாட்டில இருந்து இங்க கேரளாவுக்கு வரும்போது தாமஸ்னு ஒருவன் தலைமையில தான் வந்தாங்க. தாமஸ் ஆஃப் கானான், கானானியனாகிய தோமா. அவன் ஒரு வணிகர் கூட்டத்துக்கு தலைவன். அவன் தலைமையில தான் வந்தாங்க. வந்து இங்க இருக்கும் பொழுது கானானியனாக தோமாவை சென்ட் தாமஸா அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. அதுதான் அவங்களுக்குள்ள வந்த முரண்பாடு. நான் சொல்றது விளங்குதா?
அது வேற, அவங்க வேற இல்லையா?
விளங்குதுங்க.
இந்த தாமஸ் வேற, அந்த தாமஸ் வேற.
ஆமா ஆமா. இந்த தாமஸ் வந்து 12 சீசர்ல ஒருவர்.
ஐயா?
அந்த தாமஸ் வந்து கானானியனாகிய ஒரு வணிக தலைவர். இது வேற, அது வேற. இவங்க அதை மடைமாற்றி தங்களுக்கு சிறப்பு கொடுக்கறது எடுக்கிறதுக்காக நாங்க இப்போ சென்ட் தாமஸ் சீசர்கள்னு உரிமை பாராட்டு. அது எப்படி 4ஆம் நூற்றாண்டுல வந்த சென்ட் தாமஸ் சென்ட் தாமஸ் முதல் நூற்றாண்டு
அப்போ இந்த தோமையாருடைய ஊழியம் வந்து இந்த சென்னையை சார்ந்ததா இருந்ததா இல்ல தமிழ்நாட்டில் வேற பகுதிகளில் இருந்துச்சாங்க ஐயா?
தோமா ஊழியம் செய்கிறார். அவர் கேரளாவில் தான் இறங்கினாரு.
ஆமாங்க.
கேரளாவிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் ஊழியம் செய்தார்.
அப்ப அந்த ஆலயங்கள் வந்து நம்ம சென்ட் தாமஸ் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது மாதிரி தோமா வழியில வந்த அந்த ஆலயங்களும் சீரியர்களால புதுப்பிக்கப்பட்டிருக்கலாமா?
புதுப்பிக்கப்பட்டது.
இல்ல இங்க இவங்க வந்து அதை மாற்றினாங்க இல்லையா? கபாலீஸ்வரர் கோயில வந்து இவங்க
கவனிங்க, இடிக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க, புதுப்பிக்கப்பட்டதுன்னு சொல்லாதுங்க.
இடிக்கப்பட்டது இல்லையா?
ஆமா, அது எங்க இருந்தாலும் இடிக்கத்தான் செய்வாங்க.
இல்ல அது இடித்தான்னு சொல்லி சொல்றதுல நமக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்குதாங்க ஐயா?
முழு ஆதாரம் கொடுத்துருக்குறேன், ஒழுங்கா படிக்கல.
இல்ல இங்க சாந்தோமா நான் கேட்கலைங்க ஐயா, அந்த திருவிதாங்கோட்டுல இருக்க ஆலயத்தை நான் கேட்கிறேங்க ஐயா. திருவிதாங்கோட்டுல ஒரு பழமையான ஆலயம் இருக்கு, 2000.
மேல சிலுவை இருக்கா?
ஆமா,
ஏன் சிலுவை எப்ப வழிபாட்டுக்கு வந்தது?
4ஆம் நூற்றாண்டுல, 3ஆம் நூற்றாண்டு.
அப்ப 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதானே அவங்க அந்த கோயிலையே கட்டியிருக்கணும்.
நான் கேட்கறதுங்க ஐயா, இங்க
நீங்க கேட்கறத விட்டுருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமா 4ஆம் நூற்றாண்டுக்கு மேலதான் அது வந்து இடிக்கப்பட்டு கட்டிருக்கலாமான்னு கேட்கிறேன்.
இல்லை, இடிக்கப்பட்டு கட்டது இல்லை. இடிக்கப்பட்டதுன்னு யார் சொன்னா உங்களுக்கு?
இல்ல நான் கேட்கிறேன் இங்க.
நீங்க கேள்வியே தப்பு. நடக்காத ஒண்ண நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா தப்பு இல்லையா?
ஆமா தப்பு.
அப்ப இடிக்கப்பட்டதுன்னு சொல்றது தப்பு. அவங்க கெட்டினது கிபி 4ஆம் நூற்றாண்டு. அதுக்கு ஆதாரம் மேல அங்க சிலுவை இருக்கு.
தமிழ்நாட்டுல மட்டும்தான்
அப்ப அது வந்து பின்னாடி வந்த தோமாவால தான் கட்டப்பட்டது. அந்த ரெண்டாவது வந்த படிகர் தோமஸ்னாலதான் கட்டப்பட்டது.
ஆமா, அவனுடைய தலைமையில
சரி,
அவன் வந்து உங்களுக்கு ஆலயம் வேணும் இல்ல?
அதை புரியாம வந்து புனித தோமாவா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
சரி
வரலாறு ஏ, இதுல இருந்து தான் கேள்வி கேட்கணுமா? வேற இதுல இருந்து கேட்கக்கூடாதா?
வேற என்ன கேட்க போறீங்க?
Tamilar Samayam த்துல இருந்து தான் கேட்க போறேன். அதான் இந்த தலைப்புல இருந்து நாங்க கேள்வி கேட்டு வந்தோம் நேரம். நீங்க படிச்ச வாசிச்சதுல இருந்து கேள்வி கேட்டு வந்தோம். அது இல்லாம வெளியில போய் கேட்கலாமான்னு கேட்டேன்.
வெளியில போனா நிறைய போய்கிட்டு இருக்கும். சரி, உங்க சந்தேகத்தை கேளுங்க, வெளியில போங்க.
கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரம் சிந்திச்சு கேட்கறேன். கொஞ்ச நேரம் சிந்திச்சு கேட்கறேன். ஏன்
கொஞ்ச நேரம் சிந்தி
ஐயா, ஒரு கேள்வி கேட்கலாங்களா?
கேளுங்க.
அதாவது திருவள்ளுவர் ஞான ஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவர் என்று சொல்லும்போது அவர் இந்துவா அல்லவா இருக்கிறார், எப்படி கிறிஸ்தவர் என்று சொல்லக்கூடிய?
கிறிஸ்தவராகிய உங்களுக்கு வழங்க இருக்காங்க. ஞானஸ்தானம் பெற்ற இந்துன்னு அந்த இடத்துல போட்டா நீங்க திணறுவீங்க. அதாவது ஞானஸ்தானம் பெற்ற கிறிஸ்தவர்னு போடணும். ஞானஸ்தானம் பெற்ற கிறிஸ்தவர்னு சொல்றது தப்பு. ஞானஸ்தானம் பெற்ற இந்துன்னு தான் சொல்லணும்.
ஐயா, புனித தோமா வந்து பயணித்து வந்த மற்ற இடங்கள்ல அவரால வந்து மனம் திரும்பப்பட்டு சீடர்களாக்கப்பட்டவங்க வேற எங்கேயும் கோயில்கள் கட்டல எங்க ஐயா?
நிறைய இடத்துல இருக்கு. பல்லவர்கள் இங்க ஆட்சி பண்ணாங்களே, தமிழக வரலாறுல பல்லவர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த பல்லவர்களே சென்ட் தாமஸ் நால மதமாற்றம் செய்யப்பட்டவங்க, கிறிஸ்தவர்களாக்கப்பட்டவங்க. எங்க அது வடமேற்கு இந்தியாவில். அவங்களுக்கு அந்த பேரு பகலவர். அந்த பகலவர் தான் இங்க வந்து குடியேறி பல்லவராங்க.
ஐயா, முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில்களுக்கு வேற ஏதாவது ஆதாரங்கள் நமக்கு இருக்காங்க ஐயா?
அப்படின்னா யார் கோயில்?
அவருடைய சீடர்களால வேற ஏதாவது கோயில்கள்
ஏன்னா அவங்களுக்கு கோயில் கட்டுறது தான் வேலையா?
இல்ல, அவங்க இங்க அந்த வேலையை செஞ்சிருக்காங்க ஐயா.
கவனிக்க கவனிக்க, கோயில் கட்டுறதெல்லாம் அரசர்கள் செய்யறது. நற்செய்தியாளர்கள் கோயில் கட்ட மாட்டாங்க.
அவன் கோயில் கட்டிக்கிட்டு இருந்தான்னா அவன் தொழில் நற்செய்தியாளர்கள் நற்செய்தி அறிவிக்கணும்.
நம்மகிட்ட இந்த மாதிரி கேட்கறாங்க ஐயா, வேற கோயில்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
அதான் தலைமை கோயில் சொன்னோம்ல, இந்து மதத்தினுடைய தலைமை கோயில் சிதம்பரம் கோயில் சொல்லிருக்கோமா இல்லையா?
முதலாம் நூற்றாண்டில் அது முதலாம் நூற்றாண்டாங்க ஐயா? அதுவும் முதலாம் நூற்றாண்டா?
முதலாம் நூற்றாண்டுன்னு சொல்ல முடியாது. இந்து மதத்தினுடைய தலைமை கோயில் இன்னைக்கும் தலைமை கோயில் சிதம்பரம் தான்.
அப்ப நம்ம இடத்துல வந்து ஆதாரமாக முதலாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய கோயில் சாந்தம்ல இருந்த அந்த கபாலீஸ்வரர் கோயில் மாத்திரம் தானங்க ஐயா?
கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு, ஏன்னா அவரை புதைக்கப்பட்ட இடத்துல கிடந்தது.
அந்த ஒண்ணுதான் நம்மகிட்ட
கொஞ்சம் காரியம் ஒண்ணுதான்னு கேட்டா யோசனையோட எத்தனை இடத்துல புதைப்பாங்க? எத்தனை இடத்துலயா புதைப்பாங்க? ஒரு இடத்துல தான் புதைக்க முடியும். அது ஒண்ணுதானான்னு கேட்டா அவர் ஊரெல்லாம் புதைக்க சொல்லுங்கய்யா அப்படின்னா அத்தனை உடல் வேணும் இல்லை, அது துண்டு துண்டா வெட்டி கொண்டு புதைக்கணும். அப்படியா? கேள்வியே தப்பு இல்லையா? நான் சொல்றது விளங்குதா?
புரியுதுங்க. இல்ல, நான் கோயில் நமக்கு பொதுவா நமக்கு சிந்திக்கும் போது கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல நிறைய பார்க்கிறோம்.
கோயில் கட்டுறது நற்செய்தி பணி செய்யறவனுடைய வேலை இல்லை. சபையை உருவாக்குறது தான் நற்செய்தி பணியாளனுடைய வேலை. சபையை உருவாக்குறது வேற, கோயில் கட்டுறது வேற. கோயில் கட்டுறதுக்கு பணக்காரனுடைய துணையும் அரசனுடைய துணையும் வேணும்.
இப்ப சைவ வைணவ கோயில்கள் எல்லாம் கட்டுறது யாரு? சைவ வைணவ கோயில்கள் அது எல்லாமே
சைவ வைணவர்கள்.
அப்ப அவரு தோமருடைய சீடர்கள் தானே, அவங்க தான் கட்டினாங்க அது எல்லாமே.
ஆமா, சீடர்கள் கட்டுறதுன்னு இல்லைன்னு சொல்லலையே.
அது நூற்றாண்டுகள் மாறி
சீடர்கள் கட்டுறது இல்லைன்னு சொல்லலையே. சீடர்களுக்குரிய வேலை என்ன? நற்செய்தி அறிவிப்பு. நற்செய்தியாளர்கள் கோயிலை கட்ட மாட்டாங்க. ரெண்டையும் புரிஞ்சு பிரிச்சறியணும்.
கோயில் வேற சபை வேற அப்படிதானே?
ஆமா, சபையை கட்டுறது வேற, கோயிலை கட்டுறது வேற. சபையை கட்டுறது தான் அவங்க வேலை.
ஐயா, அப்ப நமக்கு கல்லறை கோயிலாக கட்டப்பட்டதா?
அது என்னது?
இல்ல, இப்போ சென்ட் தாமஸுடைய கல்லறை வந்து கபாலீஸ்வரர் கோயிலாக கட்டப்பட்டதான்னு கேக்குறீங்க.
ஒதுக்க இடத்துல கட்டப்பட்டது கல்லறையா கோயிலா?
கல்லறையில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லலாமா? அது எப்படி சொல்றது தெரியாம கேக்குறீங்க. அவருடைய கல்லறையில் கட்டப்பட்டதை வந்து அது கல்லறைன்னு சொல்றதா இல்லைன்னா கோயில்னு
கல்லறையை இடிச்சிட்டு கட்டப்பட்டது.
கபாலீஸ்வரர் கோயில்.
ஆமா, கபாலீஸ்வரர் கோயில் கல்லறையை இடிச்சிட்டு கட்டப்பட்ட கோயில் சாந்தம் கோயில். 10 நிமிஷம் பிரேக் நான் கொடுத்துருமா.
இந்த சப்ஜெக்ட் இதோட முடிச்சிடுறோம்.
அங்கிருந்தா
என்ன
இங்கேவா? இதா இது
என்ன தம்பி, என்ன தர மாட்டீங்க?
இல்ல இல்ல அது ஒண்ணும் இல்ல.
இல்ல
இதுல இங்கே வந்து என்ன
பிரேமலதா, பிரேமலதா, பிரேமலதா.
ஆனா இங்க இதுல வந்து
ஆளுக்கு ஒரு புஷ்பம் கொடுத்துட்றீங்களா?
ஆமா ஐயா.
புஷ்பத்துல அந்த இதெல்லாம் வச்சுடுறீங்களா?
ஆமா வச்சிருக்கேன் ஐயா.
வச்சுட்டு ஆளுக்கு
கொஸ்டின் கேட்டாதானே அவர் வந்து வளரும். தப்பு தப்பா கேட்டா திட்டாதீங்க எங்களை.
திட்டு யாரையும் திட்டிருப்பேனா?
நீங்க நிறைய பேர் திட்டுறீங்க.
இதுவரைக்கும் யாரையும் திட்டிருப்பேனா ஐயா?
ஏன் கேக்குற, முட்டாள்தனமா கேட்காதியா அப்படின்னு கேக்குறீங்களா? அதுதான் திட்டுறது.
முட்டாள்தனமா கேட்டுருக்கேன் யாரையும் சொன்னா இப்போ
இல்ல, நானா உங்க யூடியூப்ல தான் நிறைய பாக்குறேன்.
நீங்க அங்க எங்கெல்லாமோ உலகத்துல பார்த்ததெல்லாம் இங்க வந்து கேட்டீங்கன்னா முட்டாள்தனமா ஒருவன் திட்டினா முட்டாள்தனமா திட்டாதையான்னு சொன்னா தான் அவன் அடங்குவான்.
புரியும் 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 புரியும்.
அல்லது முட்டாள்தனமா கேட்டுக்கிட்டே இருப்பான்.
அதனாலதான் என் பயமா இருக்கு.
வகுப்பு இல்ல இல்ல, முட்டாள்தனமா கேட்கக்கூடாது.
அங்கேயே திட்டிடுங்களோ பயமா இருக்கு.
இல்ல,
இல்ல இல்ல இல்ல, புரியாத நிலையில கேட்கறது அது
முட்டாள்தனமா கேட்கலாமா? அது வேற. புரியாத நிலையில கேட்கிறவனுக்கும் புரிஞ்சு கேட்கிறவனுக்கும் முட்டாள்தனமா கேட்கிறவனுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியாதா?
ஞானத்தோட பதில் கொடுக்குறீங்க. இப்ப என் அறிவுக்கு அது எட்டவே இல்லை. திரும்ப திரும்ப நான் அந்த கொஸ்டின் நான் கேட்டுட்டே இருக்கேன். அப்ப எனக்கு நீங்க விலைக்கு தானே சொல்லணும்.
எந்த நேரத்துக்கு
லிமிட் இருக்கு.
அதாவது பதில் சொல்லணும் ஆசிரியர். எப்போ அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். ரெண்டாவது தடவை கேட்டா அதுக்கும் பதில் சொல்லணும். மூணாவது தடவை கேட்டா அதுக்கும் பதில் சொல்லணும். நாலாவது தடவை கேட்டா உட்காருடா அப்படின்னு சொல்லலைன்னா வகுப்பு நடத்த முடியாது.
அருமை, அருமை ஐயா.
இப்ப கொடுக்கிற புஸ்தகத்தை உங்களுக்கு முக்கியமானது. அதை முழுவதும் படித்து நீங்க தெளிவடைஞ்சு போகணும். இங்கிருந்து இந்த புஸ்தகத்துக்குள்ள வச்சிருக்கிற இணைப்புகளை முதல்ல பாருங்க.
இல்ல, ஸ்டார்ட் பண்றது இதுதான். ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த.